அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு கம்பியானது படத்தில் உள்ளவாறு ஒரு முக்கோண வடிவில் உள்ளது. ஒரு கம்பி படத்தில் இருக்க மாதிரி எத்தனை வடிவில் இருக்கா? முக்கோண வடிவத்தில் இருக்கா? 3 பக்கம் இருக்குது. இதை சதுர வடிவில் வளைக்கும் போது அதோட நீளம் கேட்குறாங்க. முக்கோணத்தை என்னவா வளைக்க போகிறாங்க? சதுரமாக மாற்ற போகிறாங்க. அப்போ முக்கோணத்தை சதுரமாக மாற்றினா நமக்கு என்ன ஒரு ஒற்றுமை ஏற்படும்னா அதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். முக்கோணத்தோட சுற்றளவும் சதுரத்தோட சுற்றளவும் என்னவா இருக்கும்? சமமாக இருக்கும். ஒரு இரும்பு கம்பி முக்கோண வடிவத்திலேருந்து சதுரத்தில் மாற்றப்ப முக்கோணத்தோட சுற்றளவும் சதுரத்தோட சுற்றளவும் என்னவா இருக்கும்? சமமாக இருக்கும். முக்கோணத்தோட சுற்றளவுங்கிறது என்னது? 3 பக்கத்தையும் கூட்டணும். கூட்டுவோமா? அது யாருக்கு ஈக்குவலாக இருக்கும்? சதுரத்தோட சுற்றளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ சதுரத்தின் சுற்றளவு யாரோட சுற்றளவுக்கு ஈக்குவலாக இருக்கும்? முக்கோணத்தோட சுற்றளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். கூட்டுங்க. 5 + 3 + 4 என்ன கிடைக்கும்? 12. சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? 4a. அதுலேருந்து நம்மளுக்கு யாரோட தேவை? ஏவோட தேவை தான். ஏன்னா கேட்டது நீளம் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பெருக்கல்ல இருக்க 4 அங்கிட்டு போகிறப்ப என்ன ஆகும்? வகுத்தல் ஆகும். அடித்தா என்ன கிடைக்கும்? 3. Therefore A equal to 3 centimetre. இது அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. மறுபடியும் சொல்ல, இதில் ஒரே ஒரு கான்செப்ட் தான் அதில் முக்கியமானது. ஒரு முக்கோணத்தை சதுரமாக வளைத்தா முக்கோணத்தோட சுற்றளவு யாரோட சுற்றளவும் சமமாக இருக்கும்னா சதுரத்தோட சுற்றளவும் சமமாக இருக்கும். அதை பயன்படுத்தி நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? நீளம் கண்டுபிடிச்சிடலாம். இனி வரும் போட்டித் தேர்வில் இதுலேருந்து பரப்பு கேட்டாங்கன்னா இந்த ஏவை என்ன செய்யணும்? ஏவோட பெருக்கணும். அதாவது ஏ ஸ்கொயர் பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ 3 3 9. நம்ம Adada Kanitham சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் தாங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பதிவிடுங்க கமெண்ட்டில். நன்றி.